ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நல்ல தார் ரோடு பேஸில் ஆத்தோரத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பும் உங்களுக்கு செம்மண் பூமி தான். இது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு எப்பவும் சொல்கிறது தான், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி நீங்கள் விரும்புகிற மாதிரியோ இல்லை நீங்கள் தேடிட்டு இருக்கிற மாதிரியோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம், உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ரெண்டு ஏக்கர். இப்போ இந்த ரெண்டு ஏக்கரில் ஏக்கருக்கு வந்து இவங்க எழுபது தென்னை மரம் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து அப்புறம் ரெண்டு ஏக்கர்னால் நூற்றி நாற்பது தென்னை மரம் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு நல்ல தார் ரோடு பேஸ் வந்துடுது. அந்த தார் ரோடு பேஸ் உங்களுக்கு காமிப்போம் பாருங்கள், ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ நமக்கு வந்து நல்ல தார் ரோடு பேஸோட நம்ம வாங்கினா நம்ம ஃபென்சிங் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுக்கு கரவழி தண்ணின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஆறும் காட்டுறேன், தார் ரோடு உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன். இப்போ நம்ம உள்ள பவுண்ட்ரி டு பவுண்ட்ரி பார்த்துருவோம். இப்போ இந்த ரெண்டு ஏக்கரில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போரு ஃப்ரீ இபி கனெக்ஷன் நமக்கு வந்துடுது. அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று வளர்த்துறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாடு வளர்த்துறதுக்கு மாட்டுச்சாலையும் இருக்குது. ஒரு லேபர், நம்ம ஒரு லேபர் வேலைக்கு வச்சோன்னா அவங்க வந்து தங்கிறதுக்கு லேபர் ஹவுஸும் ஒன்று இருக்குது. அதே மாதிரி நடுவில் கொஞ்சம் அந்த முருங்கை மரம் அந்த மாதிரி இதுவும் இவங்க தேவைகளுக்காக போட்டு வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கர் ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் வாங்கி கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கும் பிடிக்கும். அதே சமயம் இதுக்கு நேர் ஆப்போசிட் ஆறு அப்படிங்கிறதுனால நம்ம எப்போ வேணாலும் ஆப்போசிட்டில் ஆற்றுல வேணாலும் நம்ம போய் குளிக்கலாம். ஸோ அதுக்கு எந்த இதுவும் கிடையாது. ஒரு இப்போ நம்ம ஃபார்ம் ஹவுஸ் கட்டினா கூட அப்படியே ஆறு பார்க்கலாம். உங்களுக்கு இதை நான் கிராஸ் பண்ணி இந்த ரோடு கிராஸ் பண்ணி உங்களுக்கு ஆறு காட்டுவோம் பாருங்கள். அதே மாதிரி இது கிலோமீட்டர்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வெஸ்டர்ன் சைடு ஆனைமலை ஏரியாவில் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கிலோமீட்டரும் நமக்கு பக்கமாக வந்துடுது. இன்னொன்று டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்டுன்னு வந்து பார்க்கும்போது இது வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான். இது பாருங்கள், இப்போ நம்ம இந்த லீக்கேஜ் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பின்னாடி எல்லாம் வயல். அப்படி இருக்கும்போது நமக்கு இதுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணியும் வந்துடும். அந்த லீக்கேஜ் வாட்டர் அந்த வழியே தான் போய் அப்படியே ஆற்றுக்கு போய் சேரும். ஸோ வந்து நமக்கு தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா இதுதான். நமக்கு பின்னாடி இருக்கிற தார் ரோடு. நமக்கு இந்த தார் ரோடு ஃபுல் இது ஃபுல்லாகவே நமக்கு தான் தார் ரோடு பேஸ் வரும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது அடிக்கு மேலே தான் வருமே தவிர அது கம்மியாக வராது. அதனால் நல்ல தார் ரோடு பேஸு நம்ம வாங்கி ஃபென்ஸ் போட்டு கேட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு போரு, ஃப்ரீ இபி, தார் ரோடு, அதே மாதிரி நமக்கு நல்ல பச்சை பசேன்னு ரெட் சாயிலு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பக்கத்துலேயே ஆறு பாருங்கள், ஆறு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு ஆறு வருது அப்படின்ட்டு, ஆறு ஆப்போசிட்டில் இருக்குன்னு கிளியராக காட்டுறேன் பாருங்கள். ஸோ வந்து ஆறு பேஸ் அப்படின்ட்டு இருக்கும்போது நல்ல தண்ணி வாட்டர் சோர்ஸு வாட்டர் சோர்ஸுக்கு இருக்குது.
நமக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரி வந்துடும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒன்றரை கோடி ரூபா கேட்குறாங்க. ஏன்னா ஆத்தோரத்தில் இருக்கிறதுனால இது இங்கே மார்க்கெட் ரேட் வந்து ஒரு ஏக்கர் ஒன்றரை கோடி ரூபா கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு ஏக்கர் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலுமே என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டாக்குமெண்ட் சம்மந்தமாகவோ இடம் சம்மந்தமாகவோ நான் உங்களுக்கு அது என்ன டவுட்ஸாக இருந்தாலும் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி, ஆத்தோரத்தில் நல்ல வியூ பாயிண்ட் இருக்கிற மாதிரி ப்ராப்பர்ட்டி. அப்படி இருக்கும்போது பிடிச்சவங்க தாராளமாக கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு தரலாம். Thank you.